அத்திப்பள்ளம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வெற்றிவேல் திருக்குமரன் முருகப்பெருமான் சுவாமி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர் திருவிழா. கிருஷ்ணகிரி ஜூலை பதினெட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாய் வீற்றிருக்கும் அத்திப்பள்ளம் கிராமத்தில் பம்பை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வெற்றிவேல் திருக்குமரன் முருகப்பெருமான் சுவாமி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஆடி ஒன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு சுவாமிக்கு பாலபிஷேகம் மற்றும் பால்குடம் எடுத்தல், காலை ஐந்து மணிக்கு சுவாமிக்கு பூ அலங்காரம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு அத்திப்பள்ளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக கரகம், காவடி, சடல் தேர், பூ காவடி, மயில் காவடி, ஆறுபடை காவடி, புஷ்ப காவடி உடன் நையாண்டி குழுவினர்களால் ஊர்வலமாக அத்திப்பள்ளத்தில் இருந்து புறப்பட்டு பம்பை ஆற்றங்கரை முருகன் ஆலயம் வந்தடைதல். இரவு எட்டு மணிக்கு வான வேடிக்கை, இரவு ஒன்பது மணிக்கு ஆரவல்லி சூரவல்லி நாடகம் நடைபெற்றது. முன்னதாக காலை முதல் இரவு வரை அன்னதானம் வழங்கப்படும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அத்திப்பள்ளம் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ஊர் மூப்பர் ஆறுமுகம், ஊர் செட்டியார் ரவி, ஊர் கவுண்டர் சின்னத்தம்பி, காளியம்மன் கோவில் தர்மகர்த்தா சந்தோஷ், வேடியப்பன் கோவில் தர்மகர்த்தா பழனிசாமி, முருகன் கோவில் தர்மகர்த்தா ராமமூர்த்தி செட்டியார், முன்னாள் தர்மகர்த்தா தேசிங்கராஜன், கோவில் நிர்வாகிகள் ஆறுமுகம், கோபிநாத், ரவிச்சந்திரன், சாம்பசிவம், சண்முகம், விழா குழுவினர் காமராஜர், இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் தலைமை ஓய்வு பெற்ற ஆசிரியர் கோடீஸ்வரன், அத்திப்பள்ளம் மாரியம்மன் கோவில் தர்மகர்த்தா தலைமை ஆசிரியர் மணிவேல், கோவில் பூசாரிகள் சந்திரன், திருமால், கோவிந்தசாமி, மாணிக்கம், தணிகாசலம், கிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.